இரும்பு பெண்மணி, அரசியல் நாயகி, நடிப்பு நாயகின்னு போற்றப்படுறவங்க தான் செல்வி ஜெயலலிதா. ஜெயலலிதான்றதான் பலருக்கும் தெரியும். அவங்களுடைய முழுமையான பெயர் பலருக்கும் தெரியறது கிடையாது. ஜெயராம் jayalalitha அப்படின்றதான் அவங்களுடைய முழுமையான பெயர். 1964 சென்னையில் இருக்கக்கூடிய சர்ச் பார்க் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஹையர் செகண்டரி படிக்கிறதுக்காக உதவித்தொகை கிடைச்சாலும் எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு சினிமாவில் தான் ஆர்வம் இருக்குது, நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவித்தொகையெல்லாம் தள்ளி விட்டுட்டு நடிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நடிப்பு மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. இவங்க 10th வரைய தான் படித்து முடிச்சிருக்காங்க. 1968 வெண்ணிற ஆடை அப்படின்ற படம் மூலமாக அறிமுகமாகறாங்க செல்வி jayalalitha. இவங்களுடைய நடிப்பு பலருக்கும் பிடிச்சி போயிருது. அதுக்கப்புறமா எம்ஜிஆரோடையும் நடித்து பலருக்கும் அவங்களுடைய ஜோடி பிடிச்சி போனனால 28க்கும் மேற்பட்ட படங்கள்ல எம்ஜிஆரோட சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய இந்த நெருக்கமே அரசியல் வரைக்கும் கொண்டு போச்சு அப்படின்னே சொல்லலாம். செல்வி ஜெயலலிதா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியான மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. 10th வரை தான் படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் அப்படின்ற பல வகை மொழிகள் அவங்களுக்கு பேச தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க படிப்புலையும் படு சுட்டி அப்படின்றது அறியப்படுது. 1972 நடிப்புக்காக கலை மாமணி விருதும் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு பரதநாட்டியம், குச்சிப்புடி இந்த மாதிரியான நடனங்கள் எல்லாமே கைவந்த கலையாகவும் செல்வி ஜெயலலிதாவுக்கு இருந்திருக்கு. எம்ஜிஆருடைய அம்மாவும் திரைப்பட நாயகியாக தான் இருக்காங்க. அவங்களோட பெயர் சந்தியா. எம்ஜிஆர் அரசியல் இருந்ததுக்கு அப்புறமா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கொள்கை பரப்பு செயலாளராகவும் தன்னுடைய அரசியல் வாரிசாகவும் அறிமுகப்படுத்துறாரு. எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமா ஜெயலலிதாவை யாருமே ஏத்துக்கல. சட்டசபையிலிருந்து அவங்கள மானபங்கப்படுத்தி தான் வெளியில அனுப்புனாங்க. ஆனா அதே இதோட போராடி ஒரு முதலமைச்சரா அதே சட்டசபைக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க, ஒரு வீர பெண்மணியா. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். 1989 சட்டசபையில எதிர்கட்சி தலைவரா இடம்பெறாங்க செல்வி jayalalitha. மாநிலங்களவையில பல்வேறு பிரச்சனை குறித்து jayalalitha பேசுறாங்க. அவங்களுடைய பேச்சு பிடிச்சு போய் அன்றைக்கு இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அவங்கள வெகுவாக பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. jayalalitha தன்னோட வளர்ப்பு மகனான சுதாகரன் அப்படின்றவருக்கும் பிரம்மாண்டமான முறையில திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. படிப்புல திறமை காட்டி தன்னுடைய அரசியலையும் சரி நடிப்புலையும் சரி பல்வேறு திறமையை காட்டியிருந்தாங்க jayalalitha. jayalalitha poes garden இல் இருந்தாங்க அப்படின்றது பலருக்கும் தெரியும். ஆனால் அவங்கள பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்குது. அவங்க எப்போவுமே சீக்கிரமாக எந்திரிக்கக்கூடிய பழக்கம் உடையவங்களாம். 4 மணிக்கெலாம் அதிகாலையில் எந்திரிச்சிருவாங்களாம். ஆனால் அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அலாரம் வச்சுப்பாங்களாம். அந்த அலாரம் கரெக்டாக 4 மணிக்கு அடிக்குமா. அவங்க மறைவுக்கு பின்னாடியும் அவங்க இருக்கக்கூடிய அந்த ரூமில் கரெக்டாக 4 மணிக்கு அந்த அலாரம் அடிக்கப்படுது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய வாட்ச்மேனுக்கு தினமும் கேட்குமா. அவரும் எவ்வளவோ தடவை அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் கரெக்டாக 4 மணிக்கு அந்த அலாரம் அடிக்குமா. இந்த மாதிரியான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.